ஹைடா நமசிவாய. இன்றைக்கு அம்மாவோட வாழ்வும் வாக்கும் புக்கிலிருந்து பாகம் பதினாறு, பகுத்தறிவாளர்களின் எதிர்ப்பு. அம்மா தேவி பாவ தரிசனம் அளிக்க ஆரம்பித்த பிறகு பகுத்தறிவுவாதிகளின் எதிர்ப்பு தீவிரமானது. அவர்கள் செய்தி பத்திரிகைகளின் வாயிலாக பாவ தரிசனம் ஓர் ஏமாற்று வித்தை என்றும் அம்மா பைத்தியக்காரி என்றும் மக்களை நம்ப வைக்க பிரச்சாரம் செய்தார்கள். ஆனால் அவர்கள் எவ்வளவு தீவிரமாக முயற்சி செய்தார்களோ அந்த அளவுக்கு தோல்வியை அடைந்தனர். தோல்விகளுக்கிடையிலும் அவர்கள் விடாமுயற்சியுடன் அம்மாவை எதிர்த்து வந்தது வியப்பே ஆகும். முன்பொரு முறை முயன்றது போல் அம்மா தரிசனம் அளிக்கும் போது அவரை கட்டிப்பிடித்து அவமானப்படுத்த பகுத்தறிவாதிகள் மீண்டும் திட்டமிட்டார்கள். இப்படி செய்துவிட்டால் அம்மாவுக்கு தெய்வீக ஆற்றல் எதுவும் இல்லை என்று நம்ப பக்தர்களை நம்ப வைக்க முடியும் என்று அவர்கள் எண்ணினார்கள். அவர்களுக்குள் இரு போக்கிரிகள் ஒரு நாள் இரவில் அம்மா தரிசனம் அளித்துக் கொண்டிருந்த போது நன்றாக குடித்துவிட்டு கோயிலுக்கு வந்தனர். அம்மாவை தரிசிக்க சென்று கொண்டிருந்த பக்தர்களின் வரிசையில் அவர்கள் நின்றார்கள். அம்மாவுக்கு அருகே செல்லும் வாய்ப்பு தங்களுக்கு வந்ததும் திட்டமிட்டபடி அம்மாவை அவமானப்படுத்தும் நோக்கத்துடன் அவர்களை அவர்கள் வந்திருந்தார்கள். கோயிலின் கருவறைக்குள்ளே பீடத்தில் அமர்ந்த அம்மா தேவிபாவ தரிசனம் அளித்துக் கொண்டிருந்தார். போக்கிரிகள் இருவரும் வந்து வரிசையில் நின்றதும் அம்மா தமக்கருகே இருந்த பக்தர்களிடம் இது பற்றி கூறியதுடன் இனி என்ன நிகழப்போகிறது என்பதையும் தெரிவித்தார். பக்தர்கள் நடக்கப் போவதை எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். வழக்கம் போல ஒவ்வொருவராக தரிசனம் பெற்று சென்றார்கள். போக்கிரிகளின் ஒரு முறை போக்கிரிகளின் முறை வந்தது. முதலில் இருந்தவன் நின்ற இடத்திலே நின்றான். இதை கண்ட இரண்டாவது ஆள், நீ ஏன் உள்ளே செல்லாமல் நிற்கிறாய் என்றான். அதற்கு முதலாவது ஆள், எனக்கு முன்னால் பலர் நிற்பது தெரியவில்லையா என்றான். இரண்டாவது ஆள் அவனை விடுவதாக இல்லை. நமக்கு பின்னால் வந்தவர்களெல்லாம் போய்க் கொண்டிருக்கிறார்கள், நீதான் அசையாது அப்படியே மரம் போல் நிற்கிறாய், அந்த பெண்ணை கண்டு மயங்கி விட்டாயா என்றான். இருவருக்குள் வாக்குவாதம் முற்றியது. அம்மாவை அவமானப்படுத்தும் நோக்கில் வந்த இருவரும் தங்களுக்குள் சண்டை பிடித்து வெளியேறினார்கள். அம்மா கூறியபடியே நடந்ததை கண்ட பக்தர்கள் ஆச்சரியம் அடைந்தார்கள். அதாவது சாரி அடுத்தது பறையக்கடவில் பறையக்கடவிலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஊர் பன்ம பன்மன். அவ்வூரில் ஒரு குடும்பத்தினர் பல ஆண்டுகளாக உடல் மன உபாதைகளால் அவதிப்பட்டனர். வைத்தியமும் பல வகை வழிபாடுகளும் பலன் தரவில்லை. இந்நிலையில் அம்மாவிடம் வந்து தங்கள் குறையை கூறினர். அம்மாவும் அவர்கள் வீட்டுக்கு வந்து பூஜை செய்வதாக கூறினார். பகுத்தறிவுவாதிகள் அம்மா பக்தர்களின் வீடுகளுக்கு செல்லும் போது தங்களால் இயன்ற அளவு அவருக்கு தொல்லை கொடுப்பது வழக்கம். பன்மன அன் அன்பரின் குடும்பத்தினர் சிலருக்கு அம்மா தங்கள் வீட்டுக்கு வந்து வழிபாடு செய்வது பிடிக்கவில்லை. எனவே அவர்கள் பகுத்தறிவுவாதிகளுடன் சேர்ந்து கொண்டு அம்மா நடத்தும் பூஜையை தடுக்க திட்டமிட்டனர். அதன்படி அம்மா அவ்வீட்டுக்கு வந்ததும் அக்குடும்பத்தை சேர்ந்த நாஸ்திகர் ஒருவர் ஆணவத்துடன், நீங்கள் செய்யும் பூஜையை நான் கவனமாக பார்த்து தங்களிடம் சில கேள்விகள் கேட்க விரும்புகிறேன் என்றார். அம்மா, மகனே, நீ நான் என்று குறிப்பிடுவது உனது உடலையா, அது உன் கட்டுப்பாட்டில் உள்ளதா என்று கேட்டார். அந்த நாஸ்திகருக்கு என்ன புரிந்ததோ பேசாமல் போய்விட்டார். அம்மா அதிகாலை இரண்டு மணிக்கு பூஜைக்கான ஏற்பாடுகளை செய்ய துவங்கினார். அந்நேரம் அந்த நாஸ்திகர் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தார். பூஜை முடியும் தருணத்தில் விழித்த அவர் பரபரப்புடன் பூஜை முடிந்து விட்டதா என்று கேட்டார். இப்போதும் அம்மா அமைதியான குரலில், ஆமாம் மகனே, பூஜை முடிந்து விட்டது. அதை நீ கவனமாக பார்க்க போவதாக கூறினாய், பார்த்தாயா? பார்க்க போவதாக கூறிய நான் உன் கைவசம் இல்லை என்பது புரிந்ததா? நீ உறங்கிய போது உன்னுடைய நான் எங்கே போயிட்டு என கேட்டார். நாஸ்திகர் நாணி தலை குனிந்தார்.
ஆனால் அங்கே கூடியிருந்த பகுத்தறிவுவாதிகள் அம்மாவிடம் அர்த்தமற்ற கேள்விகளை முரட்டுத்தனமாக கேட்டு நடக்க ஆரம்பித்தனர். அம்மா சற்றும் கலங்காது அமைதியாக இருந்தார். ஆனால் அவருடன் வந்திருந்த பிரம்மச்சாரி பொறுமையை இழந்தார். எனவே அவர் அம்மாவிடம், அம்மா, அருள் கூர்ந்து ஏதாவது இவர்களது வாயை அடக்குங்கள், அல்லது இவர்கள் ஓய மாட்டார்கள் என்று வேண்டினார். சில நிமிடங்கள் கழிந்தன. அவ்வீட்டுக்கு அருகில் அமர்ந்த அருகில் இருந்த கல்லறையிலிருந்து பேரொளியுடன் ஒரு நெருப்பு பந்து கிளம்பியது. அதன் தீ நாக்குகள் நாலா திசைகளிலும் நட நடனமாடுவது போல தோன்றியது. இதை கண்டு வாயடைத்து போன பகுத்தறிவுவாதிகளிடம் அம்மா, குழந்தைகளே, உங்களில் யாராவது ஒரு தைரியசாலி இப்போது அக்கல்லறை வரை போய் வர முடியுமா என்று கேட்டார். யாரும் நகரவில்லை. சிறிது நேரத்தில் அதிர்ச்சியிலிருந்து மீண்ட அவர்கள் அங்கிருந்து ஓடிவிட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இதே போல நிகழ்ச்சி கருநாகப்பள்ளி இந்திராவின் வீட்டில் நிகழ்ந்தது. தனது இல்லம் அம்மாவின் திருவடிகளால் புனிதமடைய வேண்டும் என விரும்பி இந்திரா அம்மாவை அழைத்திருந்தார். அம்மா அங்கு சென்ற பொழுது பகுத்தறிவாளர் சங்கத்தினரும் வந்துவிட்டார்கள். அவர்களை கண்ட குடும்பத்தினர் பயந்தார்கள். குடும்பத்தினர் அம்மாவிடம் அவர்களை அங்கிருந்து போக செய்யும்படி பிரார்த்தித்தார்கள். அம்மா உடனே தியானத்தில் ஆழ்ந்தார். சில வினாடிகளில் ஓர் ஒளிவட்டம் அவ்வீட்டின் வடக்கே தோன்றியது. அதை சுற்றி பல தீபங்கள் போன்ற ஒளிச்சுடர்கள் தோன்றின. அவை தெற்கு நோக்கி நகர்ந்து வீட்டின் முன்வாயில் வழியாக வெளியேறின. அங்கிருந்த பக்தர்கள் வியப்பும் பக்தியும் மேலிட தேவியின் திருநாமத்தை ஓத ஆரம்பித்தார்கள். வெளியே இருந்த விஸ்வமரத்தை வெளியே இருந்த வில்வ மரத்தை வலம் வந்த ஒளி வானில் சென்று மறைந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த பகுத்தறிவாளர் பகுத்தறிவாளர்கள் பயந்து ஓடிவிட்டார்கள். அதன்பின் அம்மா எவ்வித தடையுமின்றி பஜனை பாடினார். இந்நிகழ்ச்சியை கண்ட பகுத்தறிவாளர்களில் பலர் அம்மாவின் பக்தர்களாக மாறினார்கள். இந்திராவின் வீட்டுக்கு அருகே ஒரு மந்திரவாதி வசித்து வந்தான். அவன் அகங்காரம் மிக்கவன். அவனிடம் யாரோ அம்மாவை பற்றி பறையக்கடவில் வாரத்தில் மூன்று நாட்கள் இரவில் கிருஷ்ணன் மற்றும் தேவியின் ஆவேசத்துக்கு ஆளாகும் ஒரு இளம்பெண் இருக்கிறாள் என்று சொல்லியிருந்தனர். இந்த ஆவேச ஆவேசத்தை விரைவில் முடிவுக்கு கொண்டு வருவதாக கொண்டு வருவதாக கூறிய மந்திரவாதி அவன் நான் சில சக்திமிக்க மந்திரங்களை சொல்லியபடி ஒரு தென்னை ஈர்க்கை இரண்டாக கிழித்து போட்டால் அப்பெண்ணுக்கு வரும் ஆவேசம் நின்றுவிடும் என்று சொல்லி தான் சொல்ல இருக்கும் மந்திரத்தையும் தெரிவித்தான். அவன் ஒரு நாள் இடமனேல் இல்லத்துக்கு வந்தான். அவன் கூறிய மந்திர வித்தியை பயன்படுத்திய போது போதும் பலனேதும் இல்லை. வேறு சில உபாயங்களை கையாண்டான். பலன் இல்லை. அகங்காரம் அடிபட்ட நிலையில் அவன் திரும்பி சென்றான். ஆனால் அவன் அதோடு நிற்கவில்லை. பலமுறை தீய மந்திரங்களை ஜபித்து விபூதி அம்மாவுக்கு அனுப்பினான். எனினும் தோல்வியே கிடைத்தது. சில காலத்தில் அவனுக்கு பைத்தியம் பிடித்து விட்டது. தெருவில் ஐயா பத்து பைசா தாருங்கள், அம்மா பைத்து சாரிடா அம்மா பத்து பைசா தாருங்கள் என்று கை நீட்டி பிச்சை எடுக்கும் அவல நிலைக்கு ஆளானான். பறையக்கடவில் இருக்கும் தீவிலேயே அழியக்கல் என்னும் கிராமம் இருக்கிறது. இவ்வூரில் ஒரு பூசாரி வாழ்ந்து வந்தார். அதோடு மக்களை வருத்தும் தீய ஆவிகளை விரட்டும் மந்திரங்கள் அவருக்கு தெரியும். அம்மாவை விரும்பாத ஒரு பெண்மணி இந்த பூசாரியை அணுகினாள். அவள் அம்மாவின் பாவ தரிசனத்தை நிறுத்தி அவரை இல்லாமல் செய்யும் நோக்குடன் அம்மாவின் பெயர், நட்சத்திரம் முதலிய விவரங்களை ஒரு காகிதத்தில் எழுதி அவரிடம் கொடுத்தாள். இதே நாளில் ஒரு பக்தையின் கனவில் தோன்றிய அம்மா குறிப்பிட்ட கோயிலுக்கு சென்று வழிபட்டு வருமாறு கூறினார். மறுநாள் தரிசன நேரத்தில் அவன் அம்மாவிடம் அவள் அம்மாவிடம் வந்து தன் கனவு பற்றி கூறினாள். அம்மா அவளிடம் அந்த கோயிலுக்கு போய் வருமாறு கூறியதுடன் சிரித்தவாறு அதன் பின் நீ கண்ட கனவின் காரணம் உனக்கு புரியும் என்று கூறினார். அம்மா கூறியபடி பக்தை அக்கோயிலுக்கு சென்று வழிபட்டார். மேலே குறிப்பிட்ட பூசாரி இக்கோயிலில்தான் பூஜை செய்து வந்தார். பக்தை சென்றபோது பூஜா பூசாரி சந்தி சந்நிதியில் இல்லை. இதனால் தெய்வ வழிபாட்டை முடித்துக்கொண்ட பக்தை பூசாரியை காண்பதற்காக அவரது அறைக்கு சென்றார். கட்டிலில் சாய்ந்து ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த பூசாரி பக்தியை கண்டதும் இந்த பக்தையை கண்டதும் எழுந்து படுக்கையை சுருட்டி வைத்துவிட்டு பக்தையிடம் உட்காருமாறு கூறினார். படுக்கையை சுருட்டி வைத்தபோது ஒரு காகிதம் பறந்து கீழே விழுந்தது. அதை எடுத்து பூசாரியிடம் கொடுக்க போன பக்தை தற்செயலாக அதில் அம்மாவின் பெயர், நட்சத்திரம் முதலியன குறிக்கப்பட்டிருப்பதைக் கண்டு திடுக்கிட்டார். அவர் பரபரப்புடன், ஐயா, நீங்கள் என்ன செய்தீர்கள்? எங்களுடைய அம்மாவுக்கு தீங்கு நேரும்படியாக எதுவும் செய்துவிட்டீர்களா? அம்மாவுக்கு ஏதாவது நேர்ந்தால் என் போன்றவர்களால் உயிர் வாழவே முடியாது என்று அரட்டினார். அவரது கண்களில் கண்ணீர் பெருகியது. பூசாரி, நான் ஒன்றும் செய்துவிடவில்லை. நேற்று ஒரு பெண்மணி வந்து அம்மாவுக்கு அழிவை ஏற்படுத்த வேண்டும் என்னை என்று என்னை மிகவும் வற்புறுத்தினார். அவர் இங்கிருந்து போனால் போதும் என்றாகிவிட்டது. அதனால் அவள் கொடுத்த காகிதத்தை வாங்கி கொண்டு அவளை அனுப்பி வைத்தேன். அவ்வளவுதான், வேறு எதுவும் செய்யவில்லை என்று பக்தையை சமாதானப்படுத்தினார். இதை கேட்டு அமைதியுற்ற பக்தை அவரிடம், ஐயா, நீங்கள் இடமண்ணையில் இல்லத்துக்கு வந்து என்ன நடக்கிறது என்பதை பாருங்கள். அப்போது உங்களுக்கே உண்மை புரியும். அதற்கிடையில் அம்மாவுக்கு கேடு விளைவிக்க முயற்சி செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். பூசாரியும் அம்மாவை காண விரைவில் வருவதாகவே தெரிவித்தார். தாம் கூறியபடியே ஒரு பாவதர்சன நாளில் பூசாரி அம்மாவை காண வந்தார். பூசாரி வருவதைக் கண்ட ஊர் மக்களும் பகுத்தறிவுவாதிகளும் பக்தர்களும் இடமண்ணையில் கூடிவிட்டார்கள். இவர் பெரிய மந்திரவாதி ஆயிட்டே, இன்றோடு சுதாமணியின் ஆவேசம் நின்றுவிடும் என்று பகுத்தறிவாதிகள் பேசிக்கொண்டனர். பக்தர்களோ இவரால் அம்மாவை ஒன்றும் செய்ய முடியாது என்றனர். பூசாரி அம்மாவிடம் செல்வதை காண எல்லோரும் ஆவலுடன் காத்திருந்தார்கள். பூசாரியுடன் பாட்டி ஒருவரும் வந்திருந்தார். அந்த பாட்டியிடம் அவல் பொட்டலம் ஒன்றை கொடுத்து வெளியே நிற்க வைத்துவிட்டு பூசாரி மட்டும் அம்மாவிடம் சென்றார். அம்மா அம்மாவை அணுகிய பூசாரி தன் மனதுக்குள், அம்மாவுக்கு வருவது ஆவேசமானால் நான் ஓதும் மந்திரத்தால் அது நின்றுவிடும். அத்துடன் அவருக்கு கேடு விளையும். மாறாக அவரது பக்தர்கள் கூறுவது போல் அவர் ஒரு தெய்வீக பிறவி என்பது நிரூபணமாகிவிட்டால் தான் அம்மா. ஓகே, நான் திரும்ப படிக்கிறேன் பாருங்கடா. பூசாரியுடன் பாட்டி ஒருவரும் வந்திருந்தார். அந்த பாட்டியிடம் அவல் பொட்டலம் ஒன்றை கொடுத்து வெளியில் நிற்க வைத்து விட்டு பூசாரி மட்டும் அம்மாவிடம் சென்றார். அம்மாவை அணுகிய பூசாரி தன் மனதுக்குள், அம்மாவுக்கு வருவது ஆவேசமானால் நான் நான் ஓதும் மந்திரத்தால் அது நின்றுவிடும். அத்துடன் அவருக்கு கேடு விளையும். மாறாக அவரது பக்தர்கள் கூறுவது போல அவரது அவர் ஒரு தெய்வீக பிறவி என்று நிரூபணமாகிவிட்டால் தான் அம்மாவின் பக்தனாக மாறிவிடுவது என்று முடிவு செய்து கொண்டார். பூசாரியை கண்டதும் கிருஷ்ணபாவத்தில் இருந்த அம்மா அவருக்கு விபூதி கொடுத்துவிட்டு அவர் ஓத நினைத்த மந்திரத்தை கூறி, இதையல்லவா நீ ஓத நினைத்தாய் என்று கேட்டார். பூசாரி வாயடைத்து நின்றார். அதை அதைத் தொடர்ந்து அம்மா, அனுமாரை உபஸ் உபவசிப்பவரான நீ அவரது திருநாமத்தை ஜபிக்கும் நாவால் இத்தகைய தீய மந்திரங்களை கூற வேண்டாம் என்று கூறினார். பூசாரியின் உபாசனா மூர்த்தி ஆஞ்சநேயர் என்பது யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்க அது அம்மாவுக்கு எப்படி தெரிந்தது? பூசாரி மேலும் திடுக்கிடும் வகையில், நீ வெளியில் ஒரு பாட்டியிடம் அவல் பொட்டலத்தை கொடுத்துவிட்டு வந்தாயே, குசேலர் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு அவலை கொண்டு சென்றார். அதுபோலவா நீ வந்திருக்கிறாய்? குசேலர் தியாகம் மற்றும் அன்பு மனோபாவத்துடன் அவலை கொண்டு சென்றார். ஆகவே அதிலிருந்த கல்லையும் மண் மண்ணையும் பகவான் பொருட்படுத்தவில்லை. குசேலரின் பக்தியையும் நம்பிக்கையுமே கண்டார். ஆனால் அது அவருக்கு அமுதமாயிற்று. பகவான் அதை அதனால் அது அவருக்கு அமுதமாயிற்று. பகவான் அதை ஆவலோடு சாப்பிட்டார். நீ அடுத்த வீட்டிலிருந்து நெல்லை வாங்கி அவலிடித்து அதில் கல்லையும் மண்ணையும் கலந்து ஏன் இங்கு கொண்டு வந்தாய் என்றார் என்று அம்மா கேட்டார். பூசாரி கண்களில் கண்ணீர் பெருக அம்மாவின் திருவடிகளில் வீழ்ந்து தன் தவறை மன்னிக்க வேண்டினார். அம்மாவின் பக்தரான மனநிறைவுடன் வீடு திரும்பினார். அம்மாவின் புகழ் மங்குவதற்கு மாறாக வளர்ந்து வருவதைக் கண்ட பகுத்தறிவாதிகள் வஞ்சகத் திட்டங்களை வகுத்து செயல்படலாயினர். அவர்கள் காவல்துறையின் உப அதிகாரி உயர் அதிகாரிகளையும் அரசாங்க அதிகாரிகளையும் அணுகி பாவதர்சனம் பற்றி தவறான புகார்களை கூறினார்கள். இதன் விளைவாக பலமுறை காவல்துறையினர் நேரடியாகவும் மறைமுகமாகவும் விசாரணை நடத்தினர். இத்தகைய விசாரணைகளுக்கு வந்த பலர் அம்மாவின் பக்தர்களாக மாறினார்கள். பகுத்தறிவாதிகளின் வஞ்சக திட்டங்களால் விளைந்த பலன் இதுதான். ஒரு நாள் இரவில் தேவி பாவ தர்சனம் நடந்து கொண்டிருந்தது. ஒரு பக்தை பஜனை பாடிக்கொண்டிருந்தாள். பகுத்தறிவாதிகள் சிலர் வந்து அவள் பாடுவதை நிறுத்த வேண்டும் என்று வற்புறுத்தினார்கள். பக்தை உறுதியான குரலில், நான் பாடுவேன், எனக்கு அம்மா மீது நம்பிக்கை இருக்கிறது என்றாள். இதையடுத்து பக்தர்களுக்கும் பகுத்தறிவுவாதிகளுக்கும் இடையே வாக்குவாதம் மூண்டது. அது கைகலப்பாக மாறியது. அச்சமயத்தில் அங்கு வந்த சுகுணானந்தர் பகுத்தறிவாதிகளை விரட்டியடித்தார். பகுத்தறிவுவாதிகள் சென்றதும் அம்மா சுகுணானந்தரை அழைத்து, அவர்கள் நம்மை பற்றி காவல்துறையினரிடம் காவல்துறையினரிடம் புகார் செய்யப் போகிறார்கள். புகாரில் என்னை முதல் எதிரியாகவும் உங்களை இரண்டாவது எதிரியாகவும் குறிப்பிடுவார்கள். நீங்கள் முதலில் காவல் நிலையத்துக்கு சென்று நடந்ததை விளக்கமாக தெரிவிக்க வேண்டும் என்றார். சுகுணானந்தரோ அம்மா சொன்னதை பொருட்படுத்தாமல், அவர்கள் புகார் எதுவும் செய்ய மாட்டார்கள், காவலர்கள் இங்கே வரவும் மாட்டார்கள் என்றார். எனினும் அம்மா பலமுறை வற்புறுத்தியதால் இறுதியில் சுகுணானந்தர் காவல் நிலையத்துக்கு சென்றார். அங்கே சென்றதும் அவருக்கு அம்மா கூறியபடியே புகார் கொடுக்கப்பட்டிருந்தது தெரிய வந்தது. அவர் தனது நிலையையும் நடந்ததையும் தெளிவாக விளக்கும் வகையில், நாங்கள் யாரையும் ஏமாற்றவில்லை. எனது மகளுக்கு தெய்வீக பாவம் வருவது உண்மையாகும். நீங்களே நேரில் வந்து பார்த்தால் இது உண்மை என்பதை புரிந்து கொள்வீர்கள். என் மகளை பார்க்க வரும் பக்தர்கள் பஜனை பாடுவது வழக்கம். இது இயல்பாக நிகழ்கிறது. யாரும் எதுவும் கூறுவதில்லை. குழாயிலிருந்து வரும் நீர் கோயிலில் தீர்த்தமாக பயன்படுகிறது. ஓச்சிராவில் இருக்கும் கடையில் வாங்கும் விபூதியும் தீர்த்தமும் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகின்றன. கோயில் வழிபாட்டுக்கு மரம், செடி, கொடிகளிலிருந்து பறிக்கப்படும் மலர்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இவற்றை சித்து இவற்றை சித்துகளின் மூலம் செயற்கையாக வரவழைப்பதில்லை. என் மகளுக்கு வரும் தெய்வீக பாவத்தை பற்றி நாங்கள் அறிவிப்போ விளம்பரமோ எதுவும் செய்வதில்லை. அவளை பார்க்க வந்த பக்தர்கள் கூறுவதைக் கேட்டு மற்றவர்கள் வருகிறார்கள். மேலும் எனது மகளின் தெய்வீக பாவ தரிசனம் என் வீட்டுக்குள் நடைபெறுகிறது. அதில் வேறு எவருக்கும் உரிமை இல்லை. என்னையும் எனது மகளையும் எதிர்ப்பவர்கள் என் வீட்டுக்குள்ளேயே வந்து என்னோடு சண்டை போடுகிறார்கள். இது நியாயமா? நீங்கள் எங்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதுதான் முறை என்றார்.
சுகுணானந்தர் தெளிவாக கூறிய விஷயங்களைக் கேட்ட காவல்துறை அதிகாரிகளால் எதுவும் பேச முடியவில்லை. தங்களிடம் தரப்பட்ட பொய்யான புகாரை தள்ளுபடி செய்தார்கள். இதை கேள்விப்பட்ட பகுத்தறிவாதிகள் கொதிப்படைந்தனர். வேறு எந்த வகையில் அம்மாவுக்கு கேடு செய்யலாம் என்று சிந்திக்கலாயினர். அந்நாட்களில் தேவிபாவ தரிசனம் ஆரம்பமாவதற்கு முன் முன்பு அம்மா கருவறையிலிருந்து வெளியே வந்து நடனமாடுவது வழக்கம். வெளியே வர முன்பாக அம்மாவுக்கு ஆரத்தி காட்டப்படும். ஆரத்தி காட்டப்படும் சமயத்தில் பக்தர்கள் எல்லோரும் அம்மாவை பக்தியுடன் வணங்குவார்கள். இதையொட்டி பகுத்தறிவுவாதிகளின் திட்டம் அமைந்தது. பகுத்தறிவாதிகள் ஒரு வாளி நிறைய விஷ முட்களை சேகரித்தார்கள். ஒரு நாள் முள்காலில் குத்தினால் கூட மயக்கம் வந்துவிடும். அத்தகைய விஷய அத்தகைய விஷ முட்களை பகுத்தறிவாதிகள் சில சிறுவர்களிடம் கொடுத்து தேவிபாவ தரிசனம் ஆரம்பமாக முன் அம்மா நடனமாடும் தரையில் தூவி விடுமாறு கூறினார். ஏனெனில் ஆரத்தி காட்டப்படும் போது பக்தர்களின் கவனம் அம்மாவின் மீது பதிந்திருக்கும். ஆகவே அவர்கள் எவரும் சிறுவர்கள் செய்வதை கவனிக்க மாட்டார்கள். இரவின் மங்கிய ஒளியில் முட்கள் இருப்பது தெரியாது. ஆரத்தி முடிந்ததும் அம்மா வெளியே வந்து நடனமாடுவார். அப்படி ஆடும்போது கால்களில் முட்கள் குத்தி மயங்கி விழுவார் என்பது பகுத்தறிவாதிகளின் திட்டமாகும். அவர்கள் கூறியபடியே அவர் சிறுவர்கள் முட்களை தூவினார்கள். ஆரத்தி நிறைவுற்றதும் வெளியே வந்த அம்மா, குழந்தைகளே, யாரும் நிற்கும் இடத்தை விட்டு நகராதீர்கள். நம்மை எதிர்ப்பவர்கள் இங்கு விஷமுட்களை தூவி வைத்திருக்கிறார்கள் என்று எச்சரித்தார். பின் அவர் தமது திருக்கரங்களில் வாளையும் சூலத்தையும் ஏந்தியவாறு ஆனந்தமாக நடனமாடலானார். கேடுகளை அழிக்கும் காளி மாதாவை தங்கள் முன்னால் நடனமாடுவது போல பக்தர்கள் உணர்ந்தார்கள். அம்மாவின் கரத்தில் இருந்த வாள் பட்டு சுவரில் தொங்கிக் கொண்டிருந்த படங்கள் கீழே விழுந்து நொறுங்கின. கண்ணாடி துண்டுகள் கருவறையின் கருவறையின் முன்புறம் உள்ள கோயிலில் திண்ணையெங்கும் சிதறின. அம்மா அதன் மீது மலர்கள் அதன் மீது அம்மா மலர்கள் தூவிய மேடை போல நடனமாடுவது போல் ஆடினார். அம்மா விஷ முட்களின் மீது நடனமாடி வேதனை தாங்காமல் கீழே மயங்கி விழுவார் என காண பகுத்தறிவாதிகள் வந்திருந்தனர். ஆனால் அவர்கள் இக்காட்சியைக் கண்டு பிரமித்து விட்டார்கள். திண்ணையிலிருந்து தரையில் இறங்கிய அம்மா தமது கரத்தில் இருந்த வாளால் தரை மீது ஒரு கோடு போட்டு பக்தர்களிடம் அக்கோட்டை தாண்டி வர வேண்டாம் என்றார். பின்னர் முட்கள் நிறைந்த தரையில் நடனமாட ஆரம்பித்தார். அம்மாவின் இந்த நடனம் நீண்ட நேரம் நிகழ்ந்தது. பகுத்தறிவாதிகள் தங்கள் கண்களை நம்ப முடியவில்லை. பயத்தால் அவர்களது ரத்தம் உறைந்து விடும் போலிருந்தது. நிற்க முடியாமல் அவர்கள் ஓடிவிட்டனர். விஷயத்தை கேள்விப்பட்டு சுகுணானந்தர் ஓடி வந்தார். மகளின் கால்கள் புண்ணாகிவிடும் என்று பதறிய அவர் மருந்தை எடுத்துக்கொண்டு வந்தார். அம்மாவின் ஆனந்த நடனம் நிறைவுற்றது. தந்தை அம்மாவின் பாதங்களுக்கு மருந்து போட முனைந்தார். ஆனால் அவரது பாதங்களில் எவ்வித காயமும் இல்லாததைக் கண்டு அனைவரும் வியப்பில் ஆழ்ந்தார்கள். இம்மாதிரியான பல அற்புதங்களை பகுத்தறிவாதிகள் பார்த்துவிட்டனர். இருந்தாலும் அவர்களால் அம்மாவின் மீதுள்ள பொறாமையையும் வெறுப்பையும் கைவிட முடியவில்லை. மற்ற கிராமவாசிகளும் பக்தர்களும் அம்மாவால் நிகழும் அற்புதங்களைக் கண்டு வியந்தனர். மேலாம் மெய்ப்பொருளில் நிலைத்திருக்கும் அம்மாவுக்கு தம்மை சுற்றி நிகழ்பவையெல்லாம் குழந்தை விளையாட்டைப் போல தோன்றியது. பகுத்தறிவாதிகள் அம்மாவுக்கு தொல்லை கொடுப்பதால் மனம் நொந்த பக்தர்கள் சிலர் இது பற்றி அம்மாவிடம் முறையிட்ட போது அம்மா, இருமைகள் இல்லாத உலகம் இல்லை. இவற்றை குறித்து நாம் வருந்தக்கூடாது. அம்மாவின் பக்தர்கள் உலகெங்கும் இருக்கிறார்கள். அவர்கள் பகுத்தறிவாதிகளின் செயல்களைக் கண்டு ஏமாற மாட்டார்கள் என்றார். ஓகேடா, இது வந்து பாகம் பதினாறோட பார்ட் ஒன். பார்ட் டூ வந்து அடுத்ததாக போடுறேன். அம்மா போடுவாங்க. ஓகே, நமசிவாய, வாழ்க வளமுடன்.